அல்வா அப்படின்னால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான ஈஸியான முறையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal மசாலா, இனி எல்லாம் சுவையே. அடிகனமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுங்க. இதில் ஒரு கைக்குத்த அளவுக்கு முந்திரி பருப்பு, அதை கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இது கூட காஞ்ச திராட்சையும் சேர்த்து வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கலாம். அந்த நெய்யிலேயே நம்ம வந்து துருவி வச்சுருக்க 1 கப் அளவுக்கு பீட்ரூட்டு, 2 கப் அளவுக்கு கேரட், இது ரெண்டுத்தையுமே நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் துருவுனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் நல்லா வதக்கணும் நெய்யில். இது நல்லா அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் இதில் நான் 1.5 கப் அளவுக்கு நான் பால் விடுறேன். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். மில்க் மைடும் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஹல்வா கிண்டும் போது நமக்கு வந்து முன்னாடியே நீங்கள் சீனி சேர்த்துறக்கூடாது. இந்த பாலும் அந்த இதுவும் நல்லா வேகணும். நல்ல பதம் உங்களுக்கு தெரியும். கேரட்டு, பீட்ரூட்டு அது எல்லாமே நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் வேகணும். இந்த பால்லையே நல்லா வேக வைங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகணும். இப்போ இதில் நான் கருப்பட்டி சேர்க்குறேன். ஸோ கருப்பட்டியோட சுவை வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் நான் வந்து 2 கப் அளவுக்கு கருப்பட்டி இதில் நல்லா நுணுக்கி இதோட சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இனிப்பை தூக்கி காமிக்கிறதுக்காக சிட்டிகை அளவுக்கு உப்பும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரையும் நீங்கள் இதில் சேர்க்கலாம். ஸோ இனிப்போட அளவு மட்டும் நீங்கள் வந்து பார்த்துங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். அப்போ தான் பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா திரண்டு சட்டியோட ஒட்டாத அளவுக்கு வரும்போது நம்ம இதில் 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எக்ஸ்ட்ரா சேர்க்கலாம். பாருங்கள், நல்லா சேர்ந்த மாதிரி வருது. ஸோ இதில் கடைசியாக நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் காஞ்ச திராட்சையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்கு ஏலக்காய் பொடியும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே கிண்டி விட்டுட்டு நல்லா ஒட்டாத பதம் வந்ததுக்கப்புறம் சூடாவோ அல்லது கொஞ்சம் நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.